அமெரிக்க மத்திய வங்கியின் தலைவரை பதவியிலிருந்து உடனடியாக விலகுமாறு ட்ரம்ப் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதளத்தில் ட்ரம்ப் பதிவிட்டுள்ளார். அதில் மிக தாமதமானது என கூறிய அவர், கடன் வட்டி குறைப்பிலும் வேகம் காட்டாத ஜெரோம் பவல் உடனடியாக பதவி விலக வேண்டும் என தெரிவித்துள்ளார். பவல் பதவி விலகியதும் பெடரல் ரிசர்வ் வங்கி தலைவர் பதவிக்கு சில நபர்களை மனதில் தேர்வு செய்து வைத்திருப்பதாகவும் ட்ரம்ப் தெரிவித்தார். தற்போது 4.25% இருந்து 4.50% உள்ள கடன் வட்டியை குறைக்குமாறு பெடரல் ரிசர்விற்கு சில நாட்களுக்கு முன்தான் ட்ரம்ப் கடிதம் அனுப்பி வைத்தார். இந்நிலையில் பவலை ராஜினாமா செய்ய அவர் வலியுறுத்தியுள்ளார். விரைவாக கடன் வட்டியை குறைக்க மறுப்பதாக பவல் மீது கடந்த ஜனவரியில் ஆட்சிக்கு வந்ததில் இருந்து ட்ரம்ப் குற்றம் சாட்டி வருகின்றார். பவலின் செயல்பாடுகளால் பொருளாதார வளர்ச்சி பாதிப்பதாகவும் பணவீக்கம் உயரும் என்ற பவலின் கணிப்பு தவறானது என்றும் கூறி வருகின்றார். அமெரிக்க சட்டத்தின்படி பெடரல் ரிசர்வ் வங்கி தலைவரை தீவிர காரணமின்றி ஜனாதிபதியால் பதவி நீக்கம் செய்ய முடியாது. தவறான நடத்தை என புரிந்து கொள்ளப்படும் நம்பத்தகுந்த புகார் மட்டுமே பதவி நீக்க அதிகாரத்தை ஜனாதிபதிக்கு அளிக்கிறது. கொள்கை முடிவு அரசியல் காரணங்களால் பதவியிலிருந்து நீக்க இயலாது என்ற நிலையில் ட்ரம்ப் ஜனாதிபதியான பிறகு பதவி விலக முடியாது என ஜெரோம் பவல் தெரிவித்தார். அவரது பதவிக்காலம் மே 2026 வரை உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.